அனைவருக்கும் நமஸ்காரம். எனது பெயர் சா. பிரபா சரஸ்வதி. நான் இன்று எடுத்துக்கொண்டிருக்கும் தலைப்பு புதுமை பெண். பெண்ணே நீ மகத்தானவள், பெண்ணே நீ மாசற்றவள், பெண் என்னும் மகாசக்தியும் நீயே, அன்பின் உச்சமும் நீயே, ஆற்றலின் மறு ஜென்மமும் நீயே, அடக்கம் என்னும் அணிகலனும் நீயே, அம்மா என்ற உறவால் அன்பை அள்ளி தருபவளும் நீயே, பட்டங்களை வெல்வதும் சட்டங்களை ஆள்வதும் நீயே, அடுப்படி என்னும் அடிமைத்தனத்தை அழித்து நேர்கொண்ட பார்வை நிமிர்ந்த நடை எனும் வெளியில் வந்த பெண்ணும் நீயே. பெண் என்றாலே பெருமைதான், தனித்துவம் சிறப்புமிக்கவள் தான் பெண்ணே. பெண் என்னும் பேராற்றலும் நீயே. புதிது புதிதான கண்டுபிடிப்புகள் பெண்ணே உன்னால் தானே. புதிது புதிதான கண்டுபிடிப்புகள் பெண்ணே உன்னால் தானே. சிகரங்கள் தொடுவதும் சிலை வடிப்பதும் நீதானே. சிகரங்கள் தொடுவதும் சிலை வடிப்பதும் நீதானே. வாகனங்களை இயக்குவதும் வானம் வரை பறப்பதும் நீதானே. வாகனங்களை இயக்குவதும் வானம் வரை பறப்பதும் நீதானே. கத்தியின்றி சண்டை போடுவதும் அச்சமின்றி சண்டைகளை எதிர்ப்பதும் நீதானே. பல துறைகளில் பாதங்களை பதிப்பதும் நீதான் பெண்ணே. பல துறைகளில் பாதங்களை பதிப்பதும் நீதான் பெண்ணே. பெண்ணே தடையை தகர்த்தெறிப்பவளும் நீயே. வானின்றி நிலா இல்லை, பெண்ணே நீ இன்றி உலகம் இல்லை. வாய்ப்புகளை வாழ்க்கையாக்கும் பெண்ணும் நீயே. சவால்களை சாத்தியமாக்கும் பெண்ணும் நீயே. வேதனைகளை சாதனையாக்கும் பெண்ணும் நீயே. தடைகளை தகர்த்தெறியும் பெண்ணும் நீயே. சாதனை புரியும் வரை ஓடிக்கொண்டிருக்கும் பெண்ணும் நீயே. முயலாமை என்பது மூச்சிலும் இருக்கக்கூடாது என்று நினைப்பதும் நீயே. சாதனை என்பது சாதாரணமல்ல, சாதனை புரிய பல சாகசங்களை புரிவதும் நீயே பெண்ணே. பெண் என்று பிறந்தாலே பெருமைதான். எனது ஸ்ரீ சாரதா மகளிர் கல்லூரி பெண்கள் எப்பொழுதும் பெருமையுடையவர்கள்தான். எனது ஸ்ரீ சாரதா மகளிர் கல்லூரி பெண்கள் அன்பு, அறிவு, ஆற்றல், பண்பு, பக்தி என வாழ்க்கை நெறிகளை கற்றுக்கொள்பவர்தான் எனது ஸ்ரீ சாரதா கல்லூரி பெண்கள். எனது ஸ்ரீ சாரதா மகளிர் கல்லூரி பெண்கள் என்பவர் மிகவும் தனித்துவம் மிக்கவர்தான். எனது ஸ்ரீ சாரதா மகளிர் கல்லூரி எனக்கு வாழ்க்கையில் எவ்வாறு இருக்க வேண்டும், ஒரு பெண் என்பவள் வாழ்க்கையை எவ்வாறு நடத்த வேண்டும், வாழ்க்கையில் எவ்வாறு சவால்களை சமாளிக்க வேண்டும் என எனக்கு எனது ஸ்ரீ சாரதா மகளிர் கல்லூரி கற்று தந்துள்ளது. எனது ஸ்ரீ சாரதா மகளிர் கல்லூரி பெண்கள் சாதாரண பெண்கள் அல்ல, சாதனை புரியும் பெண்கள், எந்த சூழ்நிலையும் சமாளிக்கும் பெண்கள் என்றாலே எனது சாரதா மகளிர் கல்லூரி பெண்கள் மட்டுமே. எனது சாரதா மகளிர் கல்லூரி பெண்களை வெல்ல யாராலும் முடியாது. எந்த சூழ்நிலையை எப்படி சமாளிப்பது என்பதை எங்களது ஆசிரியர்களும் எங்களது அம்பாக்களும் எல்லோரும் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். சாதனை புரிய பல சாகசங்களை புரிய வேண்டும். எனது ஸ்ரீ சாரதா மகளிர் கல்லூரி என்பது ஒரு தனித்துவம் மிக்கது, சிறப்பு மிக்கது, பக்தி மிக்கது. எனது சாரதா கல்லூரி வாழ்க்கை நெறிகளை மிகவும் அழகாகவும் அற்புதமாகவும் தெள்ளத் தெளிவாகவும் சொல்லி தந்திருக்கிறது.
எனது சாரதா மகளிர் கல்லூரி கல்லூரி மட்டும் அல்ல, எங்களின் தாய் வீடாக நாங்கள் கருதுகிறோம். எப்பொழுதும் எந்த சூழ்நிலைகளிலும். சூழ்நிலையை மாற்றி தருவது வாழ்க்கை அல்ல, சூழ்நிலைக்கு ஏற்ப வாழ்க்கையை மாற்றிக்கொள்வதுதான் நாம் என்பதை கற்றுத்தந்தது எனது ஸ்ரீ சாரதா மகளிர் கல்லூரி மட்டுமே. ஸ்ரீ சாரதா மகளிர் கல்லூரி என்பது மிகவும் பக்தியும் தூய்மையும் உடையது. நன்றி, வணக்கம். பாரதி கண்ட பெருமை பெண்ணே நீதானே, பாரதி கண்ட புதுமை பெண்ணும் நீதானே. நன்றி, நமஸ்காரங்கள். இளங்கலை வணிக நிர்ம செயல்பாட்டுத்துறை முடித்திருக்கிறேன். ஸ்ரீ சாரதா மகளிர் கல்லூரி பெண், திருநெல்வேலி. நன்றி, வணக்கம்.